பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஐபிஎல் கோப்பையை வென்றிருக்கிறது. பல முறையும் போராடி போராடி தோற்றுப்போன ஆர்சிபிக்கு இந்த தடவை வெற்றி கிடைத்திருக்கிறது. பதினெட்டு வருடங்களாக ஒரே அணியில் தாக்குப்பிடித்து வெற்றிக்காக போராடி கொண்டிருந்த விராட் கோலியின் கைக்கு இறுதியில் வெற்றி கிண்ணம் கிடைத்திருக்கிறது. இது உணர்ச்சி வசப்பட வைக்கின்ற நெகிழ்ச்சியான ஒரு சம்பவமாகும். RCB ரசிகர்கள் இந்த வெற்றியை உண்மையாகவே ஆழ்மனதிலிருந்து கொண்டாடுவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜேவிபியின் வெற்றியும் கூட அது போன்றதுதான். பலரும் இப்போது இந்த விடயத்தை தான் ஒப்பிட்டு பேசி வருகிறார்கள். ஐபிஎல்லுக்கும் இலங்கை அரசியலுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லாவிட்டாலும் இடைவிடாத கைவிடாத தலைவனின் அணியின் தொடர் போராட்டம் நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும் என்பதற்கு இந்த இரண்டு விடயங்களும் உதாரணமாகி போகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு JVP எனும் இடதுசாரி கட்சியை ரோஹண விஜயவீர எனும் இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் ஸ்தாபித்தார். ஆனால் அந்த இளம் கட்சியை ஜனநாயக அரசியலில் ஈடுபட அதிகாரத்தில் இருந்த அரசியல்வாதிகள் விடவில்லை. பல பயங்கரவாத சட்டங்களை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜேவிபியை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் அரசாங்கம் அழித்தொழிக்க முயற்சி செய்தது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஜே ஆர் ஜெயவர்தன ஜேவிபியை தடை செய்தார். எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலங்களில் அப்போதைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் தலைமையில் ஜேவிபியின் அறுபதாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் ஜேவிபியை எவராலும் முழுமையாக அழிக்க முடியவில்லை. மக்களை ஒன்று திரட்டி அவர்களின் பயணத்தை ஆரம்பித்தார்கள். பல அரசியல் கட்சிகளையும் அமைப்புகளையும் சமூக செயற்பாட்டாளர்களையும் ஜனநாயகவாதிகளையும் இணைத்து கொண்டு என்பிபியாக உருவெடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் வெறும் மூன்று சதவீத வாக்குகளையே என்பிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெற்றிருந்தார். அப்போது ஆளும் கட்சி அவரை கேலி செய்தது. ஒரு நாளும் ஆட்சியை உங்களால் பிடிக்க முடியாது என்று கூறியது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் எல்லோரையும் தோற்கடித்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாகினார். பாராளுமன்றத்திலும் மூன்றில் இரண்டு அதிகாரத்தை விடவும் அதிகமாக எடுத்தனர். உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வரலாற்று வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். அதுபோலவேதான் ஆர்சிபியும் இந்த முறை வென்றிருக்கிறது. தனது அணியை பலமாக கட்டமைத்திருக்கிறது. ஒவ்வொருத்தரும் அணியின் வெற்றிக்காக இறுதி வரையில் பாடுபட்டார்கள். இந்த வெற்றியின் ருசி எப்படிப்பட்டதென்று நைன்டி கிட்ஸுகளுக்கு நன்றாகவே தெரியும். அதுபோலவே ஜேவிபியின் வெற்றியை பற்றி எயிட்டி கிட்ஸுகளுக்கு நன்றாகவே தெரியும்.